ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தை வச்சு அந்த ஜாதகர்கள் படிக்கக்கூடிய கல்வியை நிர்ணயம் பண்ண முடியுமா, எந்த துறையில் அவங்க கல்வி அமையும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம இந்த வீடியோ கிளிப்பில் பார்க்கலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வருங்காலத்தை முன்கூட்டி சொல்கிறது தானே. அப்போ அந்த வகையில் ஒரு சிலருக்கு கல்வி யோகங்கிறது சின்னதுலேருந்தே பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா பற்றிக்கிட்டு வருவான் பெட்ரோல் மாதிரி. சிலருக்கு நீங்கள் என்னதையான்னு சொல்லி கொடுங்க, அந்த நின்ன இடத்துலையே நடந்துக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த கல்வியில் ஏன் இந்த மாதிரியான வேறுபாடுகள் வருது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஆரம்ப கல்வியை தீர்மானம் பண்ணுறதுங்கிறது தனம், குடும்பம், கல்வி, நேத்திரம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஸ்தானத்திலிருந்து முடிவு பண்ணலாம். இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஆரம்ப கல்வி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமாக காமிச்சிரும். இந்த ரெண்டாவது வீட்டில் பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகுவோ அல்லது செவ்வாயோ அந்த கடுமையான அளவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது சனி இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு ஆட்சி வீடாவோ உச்ச வீடாவோ சொந்த வீடாவோ இல்லைங்கிற பட்சத்தில் அந்த சனி அல்லது ராகு அல்லது சூரியன் ரெண்டாம் இடத்துல நின்று அவங்களுடைய தசாபுத்திகள் நடத்துதுன்னா இடம் விட்டு இடம் மாறி போய் படிப்பில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது, அதே இடத்துல இருப்பாங்க, இடம்லாம் மாற மாட்டாங்க. அப்போ இந்த பக்கத்தில் படிப்பில் பற்றாக்குறை வந்துடும், பள்ளம் விழுந்துடும். இப்போ பலன் அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு பலூன் நிறையா தண்ணியை ஊற்றிட்டு அது வாயை பிடிச்சிக்கிட்டு ஓங்கி நச்சுன்னு கீழே அடித்தா அது வாய் வழியாக தான் பிக்கணுங்கிறது இல்லை, எது வழியாக வேணாலும் பிச்சுட்டு போகலாம் இல்லையா? அந்த வகையில் ரெண்டாம் இடம்ங்கிறது அடி வாங்கி நின்றுச்சுங்கிற பட்சத்தில் கல்வியில் தான் பாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. ஒரு சிலருக்கு உடல் நலத்தில் பாதிப்பாக இருக்கலாம், அல்லது இருப்பிட மாற்றமாக இருக்கலாம், சிலருக்கு குடும்பம் அமையிறதுல காலதாமதமாகலாம், அந்த மாதிரி லேட் பண்ணிட்டு போகும். பொதுவாக ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது அந்த ரெண்டாம் இடத்தை வச்சு தான் முடிவு பண்ணணும். லக்னத்துக்கு இரண்டாம் இடம். அப்போ ஒருத்தருடைய வாக்கு அப்படிங்கிறது அந்த ரெண்டாம் இடத்துலேருந்து தான் சொல்லும். ஜோதிடர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்துல நிச்சயமாக பாவகிரகங்கள் தான் இருக்கும். ராகுவோ சனியோ சூரியனோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஜாதகர்கள் ஜோதிடத்தில் பரிமளிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு.
அது மாதிரி ஜோதிடம் வந்து அதனை 2ல் சனி நிற்கிறவன் வந்து சோதிடம் வலுத்த வல்லான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சுபகிரகங்கள் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து அந்த வாக்குஸ்தானம் வந்து வலுப்பெற்று நிற்கும். இந்த வாக்கு ஸ்தானாதிபதி 6, 8, 12 போய் மறைஞ்சு போயிட்டார்னா அவங்களுக்கு ஆரம்ப கல்வியிலேயே பிரச்சனையாகி போயிடும். சரி, இந்த வித்யாகாரகன்னு சொல்லுவோம் புதனை. புதன் வந்து வித்யாகாரகனாகி அந்த வித்யாகாரகன் வாக்காதிபதியோடு கூட 6, 8, 12 மறைஞ்சு போயிட்டான்னா வாக்குத்தனதிபனோடு குலவிய புதனும் கூடி உடன்மட வாராந்தான துற்றிடில் ஊமையாமேனா. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாக்கே கிடையாதுன்ட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா சிலருக்கு 2ஆம் இடத்துல சனீஸ்வரனோ சூரியனோ அல்லது ராகுவோ நின்று ஒரு ஷார்ட் பீரியட் நடக்கும். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த தசை நடந்துட்டு அதுக்கப்புறம் வர்றது பார்த்தீங்கன்னாக்கா 5 குண்டானவனுடைய தசை நடக்கும். கிளப்பிடுவான் கிளப்பி படிப்பில். அப்போ படிப்பு வந்து உயர்கல்வி வலுவாக அமையணுங்கிற பாயிண்ட் வந்து 5ஆம் இடம் நல்லா இருக்கணும், புத்திஸ்தானம். அதே மாதிரி 4ஆம் இடம் நல்லா இருக்கணும், அது வந்து வித்தை ஸ்தானம், வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5வது வீட்டில் இருக்க புத்தி தெளிவாக இருந்தால் தானே 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த வித்தையை வந்து அவன் முழுமையாக கற்றுக்க முடியும். மாதுரு தானநாதன், மாதுரு தானநாதன்னா 4ஆம் இடத்து அதிபதி. 4ஆம் இடம்ங்கிறது மாதுருஸ்தானம்னு சொல்லுவாங்க, தாயாரை குறிக்கக்கூடிய இடம். மாதுரு தானநாதன் வலிய லக்னத்தில் வாழ ஏதமில் 4இல் 2இல் லக்னாதிபனோடேக சூதொடு பாவர் வாரா தோன்றிய புதல்வன் இந்த பூதல மீது மிக்க புலமையாய் வாழ்வன் பாரேனா. அப்போ அந்த மாதிரி வாக்கினுக்குடைய கோளும் வளரின்ப ஏழின் கோளும் தீக்குணவான்களாகி சேர்ந்துமே ஏழில் நிற்க பால்குணம் மாறி காம பசுமைக்குடையோராகி சேல்வெளி மாதர் தம்மின் சிற்றடை பற்றி செல்வோர் அப்படின்னா. படிக்கிறதுக்கு அனுப்புனா அவன் லவ் பண்ணிட்டு இன்னொரு ஒன்னோட வந்து நிற்பான். ஆனால் நாலுக்குண்டானவன்னு சொல்லக்கூடியவன் வந்து வலுப்பெற்ற நிலையில் வாக்காதிபதியோடு கூட கேந்திர திரிகோணங்களில் நின்றுச்சுன்னா அவனுடைய படிப்பு வந்து பிரமாதமாக பரிமளிக்கும். அப்போ ஒரு எடுத்துக்காட்டாக தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு நாலுக்குண்டானவன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான், 2ஆம் இடத்ததிபதி சனீஸ்வர பகவான். இவங்க 2 பேரும் சேர்ந்தோ அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை பெற்றோ கேந்திர திரிகோணங்களில் உட்காந்துட்டாங்கன்னா அவங்களுடைய படிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தை நல்லா வரும். வாக்கின குடைய கோளும் வசந்தனர் கோளும் கூடி வாக்கினின் இருக்க நோக்க வரும் வித்தை செல்வம் உண்டு. அந்த வித்தையாலேயே செல்வம் வரும். சிலர் படித்த படிப்பு வந்து ஒரு சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு படிச்சுட்டு சாதாரண ஒரு வேலை பார்த்துட்ருப்பாங்க. சாதாரணமான படிப்பு படித்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் கீ போஸ்ட்டில் உட்காந்துருப்பார். அவரோட டாப் ரேஞ்சுக்கு படித்தவங்களாம் அவரோட கீழே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இது எல்லாமே வந்து அந்த வித்தை ஸ்தானம் வலுத்து நிற்கிறதுங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் புதன் வலுத்திருக்கணும். வித்யாகாரகன்னு சொல்லக்கூடியது புதனை சொல்லுவாங்க. அந்த புதன் வலுத்திருக்கணும்.
பொன் புதன் இரண்டின் கோவும், பொண்ணுன்னா சூரியன், புதன்னாக்கும் புதன் தான். இரண்டின் கோவும்னா ரெண்டாம் இடத்ததிபதி. பொன் புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில், இவங்க 3 பேரும் சேர்ந்து 1 4 7 10ங்கிற கேந்திரங்களில் பொன்புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பின்திரிகோணமேரில், திரிகோணம்ங்கிறது 1 5 9ங்கிற ஸ்தானம். இது ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த லக்னத்தையும் தொட்டு எண்ணிட்டு வந்தீங்கன்னா 5ஆம் இடமாக வரக்கூடியதும் 9ஆம் இடமாக வரக்கூடியதும் வந்து திரிகோண ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ பொன்புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் இவரெட்டாரில், 8ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ இந்த கிரகச் சேர்க்கைகள் நின்று வச்சுன்னா இன்பமாய் இவரெட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை, வித்தை வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அப்போ பொன்புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் விரட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை அன்பு சேர் கணக்கனுச்சம் ஆகினல் வித்தை கூறனா. கணக்குன்னு சொல்லக்கூடிய புதன் வந்து அந்த நாலாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து குருவோடு சேர்ந்து அல்லது ரெண்டாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து குருவோடு சேர்ந்து உச்சம் பெற்ற நிலையில் கன்னியில் நின்றுட்டாங்கன்னா, புதன் கன்னியில் நின்னாலே அது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏன்னா புதனுக்கு வந்து மூலத்திரிகோணம்ங்கிறது வந்து அந்த கன்னியில் வரும். அப்போ மூலத்திரிகோணம் அடைஞ்ச ராசியில் வந்து அந்த புதன் வந்து உச்சமான நிலையில் நிற்கிறாருங்கிறதுல, அதாவது ஒரு கிரகமானது ஒரே வீட்டில் ஆட்சியாகவும் உச்சமாகவும் நிற்கக்கூடியது புதன் மட்டும்தான், வித்யாகாரகன் மட்டும்தான். அதனால தான் சரஸ்வதியை கொண்டு போய் கல் மேலே உட்கார வச்சாங்க. லக்ஷ்மியை வந்து தாமரை இலை பூ மேலே தானே உட்கார வச்சாங்க. அப்போ அந்த கல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல ஆட்சி பெற்று அதே இடத்துல உச்சமும் பெற்று நிற்கக்கூடிய அந்த புதன் கன்னியில் நின்றுச்சுன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய வித்தை வந்து பிரமாதமாக வரும். வித்தையால் மிக வாழ்வானே அப்படின்னு சொல்லுவான். அதே புதன் வந்து நீசம் பெற்ற நிலையில் நிற்கிது ஒருத்தருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கிருவோமே, அவருக்கு வந்து ஒரு துலா லக்ன ஜாதகராகட்டும் அல்லது வந்து விருச்சக லக்ன ஜாதகராகட்டும், அவங்களுக்கு வந்து பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துலையோ புதன் வந்து நீசம் பெற்ற நிலையில் நின்ட்டார்னா அவருக்கு வித்தை இல்லை. உடனே நம்ம ஜாதகத்தை எடுத்து வச்சு 6ஆம் பாவத்தில் தானே இருக்குது, அல்லது நம்ம புதன் நீசமாக தானே இருக்குது, அப்போ நமக்கு நாம தான் படிச்சிருக்கோம்ல, அப்புறம் தான் ஜோசியம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இது இப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு வந்தால் வித்தை வராதுன்றேன், அப்புறம் வித்தை நமக்கெல்லாம் நல்லா தானே வருது, நான் நிறையா படிச்சிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி ஒரு சாரர் பேசுகிறதும் உண்டு. அதுக்கு என்ன காரணம்னா, exemption is not a rule, விதிவிலக்குகள் விதியாகாது அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அப்படின்னா எப்படி, புதன் வந்து வித்யாகாரகனாகி அவர் போய் நீசம் அடைஞ்சு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நீசம் பெற்ற ஒரு கிரகம் வந்து வக்கரம் பெற்று நின்னால் அந்த நீசத்துக்கு பங்கமாயிடும். நீசமாய் கோளும் வக்ர நிலையினில் நிற்கும், நீசமாய் கோளும் வக்ர நிலையிலில் நிற்குங்காலை, அதாவது ஒரு நீசம் பெற்ற ஒரு கோள் வக்கரம் பெற்று நின்னால் அதுக்கு உச்சபலன். அதே இது உச்சம் பெற்ற ஒரு கோள் வக்ரம் பெற்று நின்னால் அதுக்கு நீசபலன்.
அப்போ அந்த வகையில் நீசம் பெற்ற புதன் வந்து வக்ரமாயிட்டார்னா நீசமாய் கோளும் வக்ர நிலையினில் நிற்குங்காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சமடைந்திடும் பலனை கொள்ளும். சூட்சுமம் அறிந்து மற்ற சுவர் நிலை தெரிந்து தக்க மாட்சிமையோடு குருவை மதித்துமே பலனை கூறணும். அப்போ குருவை பார்த்து பலன் சொல்லணும்னு சொல்லலை. குரு பகவான் வந்து பிரமாதமான ஒரு செட்டப்பில் உட்காந்துட்டார்னா இந்த நீசத்துக்கு பங்கமாகி போயிடும். அந்த நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்த்துட்டா பங்கமாயிடும், அவர் வக்கரமானா பங்கமாயிரும். அல்லது நீசன் நின்ற ராசிநாதன ஆட்சி உச்சமாகவே நீச்சபங்க ராஜயோகம்டான்ட்டான். அப்போ நீசம் பெற்ற ராசிநாதன் எடுத்துட்டா குரு பகவான். ஏன்னா மீனத்தில் தான் புதன் நீசமாகிறார். அந்த மீன புதன் நீசமாகிற இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெறக்கூடிய குரு பகவான் வந்து கடகத்தில் உச்சம் பெற்று நின்றுட்டார்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் புதனையும் பார்த்துருவார், தானும் உச்சமாயிடுறாரு. அதே மாதிரி தனுசுல நின்னா கூட மூலத்திரிகோண ராசியில் அவரும் ஆட்சி பெற்று போயிடுறதுங்கிறதுனால அந்த நீசத்துக்கு பங்கமாயிடும். அப்போ இந்த மாதிரியான சூழலில் ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நீசமாயிருக்கு, அவர் என்னமோ சொன்னார் புதன் நீசமாயிருக்குன்னு ஜோசியத்தில் சொல்கிறாங்கப்பா, புதன் நீசமானால் படிப்பே வராதுங்கிறான். ஆனால் வந்து இந்த பையன் பாரு ஆடிட்டராக இருக்கேன்னுவாங்க. அவர் ஆடிட்டராக இருக்கிறதும் இல்லாமல் போகிறதுங்கிறதும் வந்து அந்த கிரகத்தினுடைய வலுவை பொறுத்தது. அதாவது நைசார்கிக பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகத்தை வந்து ஒரு இடத்துல உச்சம் பெற்று இருக்குதுங்கிறத வச்சு அதை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்கிற முடிவுக்கு உடனே வந்துட முடியாது. அதே மாதிரி நீசம் பெற்ற நிலையில் நிற்கிதுங்கிறத வச்சு அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவாருன்னு சொல்ல முடியாது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா அஷ்டம சனி வருது, அல்லது வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இனி வந்து உங்களுக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, கால்நடைகள் விருத்தி ஆகாது, வண்டி வாகனத்தில் செலவு வரும், அது வரும் இது வரும், ஏதோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அஷ்டம சனியிலெல்லாம் பலன் எழுதுறதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக எழுதியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் 2.5 வருஷத்தில் இன்னொரு ராசிக்காரன் அஷ்டமத்தை தாண்டி தானே வந்திருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா இப்போ மீன ராசிக்கு அஷ்டம சனி நடந்துகிட்ருக்குது. அப்போ இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா நீ மீன ராசிக்காரங்க தொடர்றதெல்லாம் தொடங்காது, அதெல்லாம் பண்ணாது, இதெல்லாம் பண்ணாது, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு முன்னால் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடந்துச்சுல, 2.5 வருஷம் நல்லா தானே இருந்தாங்க, சிரமப்பட்டிருப்பான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில வித விஷயங்களில் வந்து கஷ்டங்கள் இருந்திருக்கும். வாழ்க்கைங்கிறது நிறைகுறைகள் நிறைந்தது தானே. அப்போ சனீஸ்வர பகவான் வந்து ஒரு தடவை அப்படி ஒரு சுற்று வர்றதுக்குள்ளே நம்மளுடைய கர்மா வந்து நிறையா விஷயங்களை முடிச்சு வச்சுட்டு போயிடுவார். இந்த பிறப்பெடுத்தது நோக்கத்தை முடிச்சிருவார். அப்போ அந்த வகையில் வந்து ஒரு கிரகம் உச்சமாயோ நீசமாயோ நிற்கிதுங்கிறத வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணிட முடியாது. அந்த வகையில் புதன் வந்து வலுத்த நிலையில் நின்றுட்டால் நிச்சயமாக அந்த ஜாதகர்கள் கல்வியில் பரிமளிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒருத்தருடைய கல்வி, அவங்க படிக்கக்கூடிய அந்த துறை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ 2க்குண்டானவரும் அல்லது 4க்குண்டான ஸ்தானாதிபதியும், எடுத்துக்காட்டால் மீன லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்ததிபதியான செவ்வாயோ அல்லது 4ஆம் இடத்ததிபதியான புதனோ குருவோட கூடி நின்னால், அதாவது 10ஆம் இடத்ததிபதியோடு கூட கூடி நின்னால் அவங்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற துறையில் வேலை அமையும்.
அப்படி இல்லை கொஞ்சம் மாறுதலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இந்த பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய 5க்கு உண்டானவர் பட்டப்படிப்பை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா ஒரு மனிதன் வந்து பட்டப்படிப்பு வாங்குவானாங்கிறது பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். 5ஆம் இடத்த அதிபதி வந்து பகை நீசம் பெற்று நிற்கிதுங்கிற பட்சத்தில் அல்லது பாவர்களோடு சேர்ந்து நிற்கிதுங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க பட்டப்படிப்புக்கு போயிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து காலேஜுக்கெல்லாம் போயிருப்பாங்க. ஆனால் காலேஜுக்கு போயிருப்பாங்களே தவிர கல்லூரி படிப்பை முழுமையாக முடிச்சிருப்பாங்களான்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். அது மாதிரியான செட்டப்பில் தான் அமையும். அப்போது இந்த மாதிரியான சூழல் இந்த எந்த துறையில் வந்து அவங்க ஈடுபட்டு நிற்பாங்க அப்படிங்கிறது வந்து அந்த படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதே வந்து 10ஆம் பாவாதிபதியோடு யார் சேர்ந்துருக்காங்களோ அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பிஇ எம்இன்னு நிறையா படிச்சிருப்பாங்க, ஆனால் சொந்த தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன காரணம்? ரெண்டு பேரும், அதாவது வாக்காதிபதியும் அல்லது வித்தை ஸ்தானாதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் 6, 8, 12ன்னு வந்து சாஷ்டாஷ்டமமாக அமைஞ்சிருப்பாங்க. அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து 10ஆம் இடத்த அதிபதி வலுத்த நிலையில் நிற்பார். ஒரு எடுத்துக்காட்டாக 10ல் குரு உக்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவன் என்னதான் வித்தை காமிச்சாலும் போய் சம்பளம் வாங்க முடியாது. திருக்கை வழக்கம்னு ஒன்று இருக்குது. சிலருக்கு இப்படி கொடுத்து தான் பழக்கம் இருக்குது, இப்படி வாங்கி பழக்கம் இருக்காது. அது மாதிரியான திருக்கை வழக்கம் உள்ளவர் வந்து என்ன தான் படிப்பு படிச்சிட்டாலும் அவர் வந்து போய் ஒரு இடத்துல போய் அடிமை தொழில் பார்த்து சம்பளம் வாங்குறதுக்கு அமைப்பு இருக்காது. 50 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ 10ஆம் இடத்த அதிபதி வளர்த்துருக்கிற அந்த விஷயத்தை வச்சே நம்ம முடிவு பண்ணிட முடியும். அப்போ அந்த மாதிரியான ஜாதகர்களை சொந்த தொழிலுக்கு இப்போ அதுக்கு அது சொந்த சுய தொழில் பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி படிக்க வைக்கலாம். அப்படி படிக்க வச்சாக்க இன்னும் வந்து அவங்களுக்கு பிரமாதமான படிப்புகள்லாம் அமையும். அதே சமயத்தில் ஒரு 4க்குண்டானவனும் 10க்குண்டானவனும் ஒன்று சேர்ந்து 6ஆம் பாவத்தில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்த அதிபதியானவரும் அல்லது 5ஆம் இடத்த அதிபதியானவரும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் 6ஆம் இடத்துல நின்னாங்கன்னா படித்த படிப்புக்கேற்ற வேலையில் போய் உட்காந்துருப்பாங்க. அது ஜலராசியாக இருந்ததுன்னா கடல் கடந்து போய் உட்காந்துருப்பாங்க. அது நெருப்பு ராசியாக இருந்ததுன்னா இடம் விட்டு இடம் மாறி உட்காந்துருப்பாங்க. சரராசியாக இருந்ததுன்னா அடிக்கடி மாறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸ்திரராசியாக இருந்ததுன்னா வெளியூரில் போய் நிலையாக உட்காந்துருக்கக்கூடியவனாக இருப்பான். இப்படி ஒவ்வொரு முடிவும் நம்ம எடுத்துட முடியும். அப்போது படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்கா, எந்த துறையை செலக்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான படிப்புகள் வரும், ஏன்னா படிப்பில் ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் இருக்குல்ல, அது எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வரலாம். அப்போது நாளைக்கு வந்து அது சம்மந்தமான, அதாவது எந்த துறையில் படிப்பு இருக்கும் அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு வீடியோ கிளிப்புக்கு போகலாம். அதுவரை நமது நேயர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.